ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை பற்றி கற்றுக்கலாம். மூணாவது விஷயம், Thank you Jesus of Nazareth, hallelujah, praise God. எழுபத்தி எட்டு பதினஞ்சு. இதே சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினஞ்சு.
வனாந்தரத்திலே கன்மலைகளைப் பிளந்து மகா ஆழங்களிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு கொடுத்தார்.
ஆ ம் ம் போதும். ஹல்லேலூயா. என்னாச்சாமா? அது என்னாச்சு? அடிக்கப்பட்டதே இல்லாம என்னாச்சு? வாசிங்க அந்த வசனம் நல்லா கிளியரா.
வனாந்தரத்திலே கன்மலைகளை பிளந்து பிளந்து
வனாந்திரத்துல கண்மலை என்ன பண்ணாராமா? பிளந்தாராமா. பிளக்கப்பட்ட கல். ஹல்லேலூயா. இந்த கல் என்னாச்சு? பிளக்கப்பட்டது. அடிப்பட்டதே இல்லாம என்னாச்சு? அந்த கல் பிளக்கப்பட்ட போது அதுக்குள்ள என்னாச்சு? தண்ணி வந்துச்சு. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி சிலுவையில அடிபட்டு அந்த தொங்கிக் கொண்டு இருக்கும்போது சிலுவை மேல அவர் சரீரத்துல என்ன தெரியுமா? காயங்கள் ஏற்பட்டுச்சு. அவர் சரீரம் என்ன பிளக்கப்பட்டுச்சு. அவர் உயிர் கொடுத்த மாதிரி போடுங்கோடா உண்மை இவர் செத்து போயிட்டாங்களா? என்ன பண்ணாங்க? அவரு நெஞ்சில என்ன பண்ணாங்க? ஈட்ட. அதனால அவர் திரும்பி உயிர் தெழுந்து மறுபோடு வந்து போட அந்த யாருக்கிட்ட? தோமா கிட்ட வந்து என்ன பண்ணார்? தோமா நீ வந்து என்ன பண்ணு, எம்படா இதை பார், காயத்துக்குள்ள என்ன பார், கை வச்சு பார், இந்த கைகள் பார், இதுக்குள்ள என்ன பண்ணு, கை வச்சு பார். அப்படின்னா அவர் தேகமெல்லாம் என்ன தெரியுமா? பிழைக்கப்பட்டுருச்சு. ஹல்லேலூயா. அதானே பிளக்கப்பட்டுருச்சா? என்ன சொல்லுவாங்க? ஐயா வசனம் என்ன இருக்குது? கல் என்ன பண்ணாரு? பிளந்தார். எப்படின்னா அந்த அரண்யத்துல வனாந்தரத்துல இஸ்ராயல் ஜனத்துக்காக மோசே அந்த கல்மலை அடிக்கும் போது அது அடிபடுறதே இல்லாம அது என்னாச்சு? பிளந்து போச்சு. அதுல இருந்து என்னாச்சாமா? தண்ணீர் என்ன பண்ணுச்சு? வந்துச்சு. அதே மாதிரி இயேசு கிறிஸ்து சரீரம் கூட என்னாச்சு? நம்மளுக்காக பிளக்கப்பட்டுச்சு. இஸ்ராயல் ஜனத்துக்காக அந்த வனாந்திரத்துல பிளக்கப்பட்ட அந்த கல்லு இன்னைக்கு நம்மளுக்காக ரெண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்ன அந்த கல்வாரி அந்த மலை மேல கர்த்தராக இயேசு கிறிஸ்துங்கிற அவரு கூட என்ன பண்ணாரு? பிளக்கப்பட்டார். யாரைத்து அது விசுவசிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன ஆகுது? பயமும் பட வேண்டிய அவசரம் இல்லவே இல்லை.
அர்த்தம் புரிஞ்சா? யாரை தந்தா எனக்காக அந்த கல்வாரி சிலுவையில அவரு அவர் சரீரம்ங்கிறது பிளக்கப்பட்டுச்சு. அந்த பிளக்கப்பட்ட அந்த சரீரத்திலிருந்து எனக்கு கிடை எனக்கு கிடைக்கும் தெரியுமா? சுகம் கிடைக்குது. அதுல இருந்து என்ன பண்ண தெரியுமா? எனக்கு பாதுகாப்பு கிடைக்குதுன்னு யாரை விசுவசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிபூர்ணமான என்ன இருக்கு தெரியுமா? ரட்சிப்பு கிடைக்குது, பரிபூர்ணமான சுகமும் கிடைக்குது. அதான் பேதுரு சொல்றார், எஷியால சொல்றார், என்னன்னு அவர் பட்ட காயம் மூலியமா நீங்க என்ன வரீங்க? சுகமாக்குனீங்க, சுகமா ஆகப்பட்டீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் காயம் மூலியமா உங்க நோய்களுக்கெல்லாம் என்ன இருக்குதாமா? சுகம் கிடைக்குது, சுகம் கிடைக்குது. அதுல எப்பேற்பட்ட நோவு இருந்தாலும், எப்பேர் பயங்கரமான வியாதி இருந்தாலும், எப்ப ஏசாயா எனக்கு அவசரம் என்ன பண்ணாரு? நீ கல்வாரி சிலுவை என்ன பண்ணாரு? காயப்பட்டீங்க. உங்களோட சரீரம் தேகம்ங்கிறது என்னாச்சு? பிழைக்கப்பட்டுச்சு என்று யாரு விசுவசிக்கிறாங்க அவங்களுக்கு என்ன தெரியுமா? சம்பூர்ண சுகம் கிடைக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ அது விசுவசிச்சினாக்க சம்பூர்ண எந்த நோவா இருந்தாலும் சரி, அதுல இருந்து என்ன ஆகுது உனக்கு? எந்த வியாதியா இருந்தாலும் சரி, அதுல இருந்து என்ன ஆகுது உனக்கு? விடுதலை கிடைக்கும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இன்னொரு வசனம் இது வாசிக்கலாம். பரமகீர்த்தனை என்ன சொல்லுவாங்க?
உன்னத பாட்டு.
உன்னத பாடம், உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் பேசுங்க.
உன்னத பாட்டு.
ரெண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். உன்னத பாட்டு, உன்னத பாட்டு ரெண்டு பதினாலா?
கன்மலையின் வெடிப்பு கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ போதும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க கர்த்தரோட வசனம் அவரோட சபை பத்தி இங்க எழுதியிருக்குது. அர்த்தம் புரிஞ்சுச்சா? இங்க சபைய ஒரு புறாவோட என்ன இருக்குது? அணைச்சி சொல்லி இருக்குது. ஹல்லேலூயா. இந்த புறா எங்க எகிருதாமா? பதினாலு வாசிங்க மாடி ஒன்னாவது வசனம் முதல்ல.
கன்மலையின் வெடிப்புகளிலும்
கண்மலையின்
கண்மலையில் வெடுப்புகளில்
சிகரங்கள்
சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே.
ஆ என்னவாமா?
தங்குகிறேன்
தங்குகிற புறாவே. ஹல்லேலூயா. புறா எப்பவுமே எங்க தங்குமாமா?
கல்வெடிப்புகள் சிகரங்கள்.
எங்க தங்கிட்டு இருக்குதாமா? அந்த கல்மலையோட சந்துகளில.
அதே மாதிரி உண்மையான ஒரு விசுவாசிக்கு நிவாச ஸ்தலம் இருக்கிற இடம் எங்க தெரியுமா? அந்த கல்மலையின் வெடிப்புக்குள்ள. அதே மாதிரி இயேசு கிறிஸ்து நம்பின ஒரு ஒரு விசுவாசிங்கோட எது மேல விசுவசிக்கும் தெரியுமா? ஏசை எனக்காக என்ன பண்ணாரு? காயப்பட்டாரு. அந்த காயம் மூலியமா எனக்கு என்ன இருக்கு தெரியுமா? பாதுகாப்பு இருக்கிறது. பாதுகாப்புனா எல்லா விஷயத்துல. இதெல்லாம் அந்த காயத்துல இருந்து ரத்தம் சிந்தினார் அவரு. அந்த ரத்தம் மூலியம் எனக்கு என்ன இருக்குது? ரட்சிப்பு, பாதுகாப்பு. அந்த காயம் மூலம் எனக்கு என்ன இருக்குது? சுகம் இருக்குது. எந்த நோவு வந்தாலும், எதை பேர் இது வந்தாலும் என்ன இருக்குது? அதுல இருந்து சம்பூர்ணமான சுகம் கிடைக்குது. ஹல்லேலூயா. அதனால விஸ்வா நாம பரிபூர்ணம் யார் மேல ஆதாரப்படணும்? எல்லாரும் இதுக்கு ரட்சிப்புக்கா இருந்தாலும் சரி, சுகத்துக்காக வேணா சரி, யார் மேல ஆதாரப்படணுமா? இயேசு கிறிஸ்துவோட காயத்தை. ஹல்லேலூயா. அந்த காயப்படுறது யாருக்காக? உனக்காக, எனக்காக, எம்ப நோவுக்காக, உங்க நோவுக்காக, இந்த உலகத்துல எல்லா நோவுகளுக்காக, வியாதிக்காக அவர் என்ன பண்ணாரு? அவர் காயப்பட்டார். அவர் காயத்துல என்ன இருக்குது நம்மளுக்கு? ஆ? என்ன இருக்குது? சம்பூர்ண சுகம் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது எப்ப ஒரு விசுவாசம் என்ன பண்ணணும்? அவரு மேல ஆதாரப்பட்டிருக்கணும், அதுல நிவாசம் பண்ணணும். இந்த புறா எங்க நிவாசம் பண்ணுதாமா? அந்த கல்மலையோட வெடிப்புகளில. நம் மண்கலங்கு தெலுங்கு பார்க்கணும். ஏசையோட அந்த கல்மலைங்கிற அந்த கல்வாரி சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த இயேசு கிறிஸ்துங்கிற கல்மலை குள்ள என்ன இருக்குது? எத்தனோ என்ன இருக்குது? வெடிப்புகள் இருக்கிறது. என்ன ஒரு ஒரு காயங்கள். எந்த அந்த காயப்பட்டார் தெரியுமா அவரு? உங்களோட பாவத்துக்காக, உங்களோட நோவுக்காக, உங்களோட வியாதிக்காக, உங்களோட விடுதலைக்காக. அந்த காயத்துல உனக்காக என்ன தெரியுமா? அந்த ஒரு சொட்டு ரத்தம் இல்லாம ஏன் இந்த பூலோகத்துல உனக்காக எனக்காக அவரு சிந்தினார். இந்த சத்தியத்தை நீங்க அறிஞ்சினாக்க உண்மையா ஏசையா உங்களுக்கு எனக்காக இருக்கிறார். எனக்கு சம்பூர்ணா என்ன இருக்குது? பாதுகாப்பு அவருக்குள்ள. ஹல்லேலூயா. இந்த லோகத்துல இருக்கிற காலத்துல, இந்த உலகத்துல இருக்க மட்டும் கூட எனக்கு யாரு பாதுகாப்புனா இயேசு கிறிஸ்துவோட அந்த வெடிப்புகள் தான். ஹல்லேலூயா. அந்த கல்மலையோட வெடிப்புகள் தான் நம்மளோட பாதுகாப்பு. மனசுல கிடையாது. நம்மளோட பாதுகாப்பு பணங்காசு கிடையாது. நம்ம பாதுகாப்பு அது இது இந்த உலகத்துல இருக்கிற எந்த காரியம் கிடையாது. நம்மளோட பாதுகாப்பு யார் தெரியுமா? அந்த இயேசு கிறிஸ்து இருக்கிறா வெடிப்புகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு அந்த ஒரு அத்திவாரத்து மேல ஒரு கல் வைக்கப்படணும்னா பரிபூர்ணம் என்ன ஆகும் தெரியுமா? வைக்கப்படணும் இல்லையா? இப்ப கட்டுறவங்க இப்படி எப்படி கட்டுவாங்க? இப்படி கட்டுவாங்களா, இல்லை பாதி கீழே பாதி இப்படி கட்டுவாங்களா? புரியுதா என்ன சொல்றது? இப்ப இது இருக்குது, ஆ, இது செவுரு கட்டணும், இது மாதிரி வைப்பாங்களா? இல்லாட்டி பாதி கீழே பாதி மேலே வைப்பாங்களா? அநேக விசுவாசிங்க எப்படி இருக்காங்க தெரியுமா? இந்த கல் மேலே இருக்கிறாங்க இப்படி. அப்படின்னா அதனால இது மேலே ஆதாரம் என்ன தெரியுமா? என்ன இந்த உலக சம்பந்தமான காரியத்து மேலே, பணம் மேலேயோ காசு மேலேயோ, இல்லாட்டி சொந்தக்கார மேலேயோ பந்தக்கார மேலேயோ, வீடு காடு மேலேயோ, அது மேலே இது மேலேயோ அவங்க என்ன பாதி இயேசு கிறிஸ்து பாதி அப்பேற்பட்ட நிலைமையில் நம்ம இருந்தா இயேசு கிறிஸ்துங்கிற அந்த மூலக்கல்ல மேலதான் அத்திவாரத்தை மேல நம்ம என்ன முடியாது, கட்டப்பட முடியாது. அசல் அப்படி இருக்கவே முடியாது. இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோ. அதுதான் சொல்றது, பரிபூர்ணம் உங்களோட இயேசு கிறிஸ்துவ விசுவாசம் இருந்துச்சுன்னா தைரியமா பயப்படாத. என்ன பண்ணணும் தெரியுமா? பரிபூர்ணமா இவர் மேல எல்லா விஷயத்துக்கும் ஆதாரப்படணும். அதனால அந்த காலத்துல இயேசு கிறிஸ்து நம்புறவங்க அவங்க வீடு போய் இல்லாட்டி காடு இல்லாட்டி எது இல்லாட்டியும் கூட இயேசு கிறிஸ்து பின்னால் என்ன பண்ண தைரியமா அவங்க இருக்க விட்டு அடிச்சுட்டு அவங்க என்ன பண்ணாங்க? ஆ? பிரயாணம் பண்ணாங்க. இன்னைக்கு நாளைக்கு நம்ம வாழ்க்கையில இல்லையா, ஒரு பிஸ்னஸையா இருக்கட்டும், ஒரு வேலையா இருக்கட்டும், ஏதாவது நமக்கு ஒரு நஷ்டம் வந்துருச்சுன்னா, இல்லாட்டி ஏதாவது நமக்கு வர வேண்டியது வராது போயிடுச்சுன்னா நம்ம மனசு என்ன ஆகும் தெரியுமா? துக்கத்தோட வேதனையோட விசாரணையோட நம்பி போகுது. என்ன பண்ணணும் என்ன பண்ணணும், எப்படி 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 இந்த வாழ்க்கை போறது எவ்வளவு கவலைப்பட்டுட்டு முடிவுல கர்த்தரை விட்டடிச்சிட்டு போற ஒரு நிலைமை இன்னைக்கு அநேக விசுவாசிக்குள்ள இருக்குது. இந்த கால நேரத்துல அப்படி இருக்க வேண்டிய அவசரம் இல்லைங்கிறது தான் இன்னைக்கு கர்த்தரோட வசனம் நம்மளுக்கு தெரிவிக்கிறது. சத்தியத்தை நம்ம எல்லாம் கூட அறியணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்னைக்கு அந்த மூலக்கல்ல அத்திவார்த்தை கிறிஸ்துங்கிற அத்திவார்த்தை மேல அன்னைக்கு அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிங்க அந்த காலத்து விசுவாசிங்க எல்லாரும் கூட என்ன பண்ணாங்க? பரிபூர்ண கட்டப்பட்டாங்க. அதே மாதிரி நீ நாம கூட நம்ம மனசுக்குள்ள இயேசு கிறிஸ்து தப்பா மறுபடியும் இல்லாத படிக்கு நாம என்ன பண்ணணும்? விசுவாசம் நம்ம என்ன பண்ணணும்? நிக்க வேண்டிய அவசரம் இருக்கிறது. நீ பயப்பட அவசரம் இல்லை. அவர் நம்பினீங்க யாருமே என்ன பண்றதா வெக்க படறது இல்லை.
படுவது.
இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம விசுவாசத்தை பலப்படுத்திக்கணும். அந்த கல்வாரி சிலுவையோட அன்பையா நம்ம எந்த அத்திவாரத்தை மேல நம்ம அத்திவாரம் யாரோ, நம்ம எங்க யாரு விசுவசித்திருக்கிறோமோ, ஆறு மேல நம்ம கஷ்டப்படுறோமோ அந்த சத்தியத்தை நீ அறிஞ்சினா நீ ஒரு தைரியம் இருக்கான்னு போறதுக்கு அவகாசம் இருக்குது. ஹல்லேலூயா. எந்த நஷ்டம் வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், வேதனை வந்தாலும், நோவு வந்தாலும், நொடி வந்தாலும், எது வந்தாலும் கூட நீ என்ன தைரியமா நம்ம கர்த்தர் இருக்கிறார், அவர் பார்த்துக்குவார். நான் எங்க இருக்கிறேன்? அவரோட காயத்துக்கு அந்த அந்த பாறையோட வெடுப்புகள்ல ஒளிஞ்சிருக்குதாமா. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, ஆ வெடுப்புகளை கல்மலைக்குள்ள இருக்கிற வெடுப்புகள்ல நிவாசம் பண்ற என் புறாவே, நான் உங்களோட சத்தத்தை கேட்கணும்னு சொல்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படின்னு அர்த்தம் என்ன? அர்த்தம் என்ன? வாசிங்க அந்த வசனம் என்ன சொல்றது? மறுபடி வாசிங்க. பதினாலு ரெண்டு பதினாலு.
வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகத்தை உன் உன் முகரூபத்தை எனக்கு காண்பி.
ஆ ஆ ஆ என்ன காமிக்குமா?
முகரூபத்தை
உங்களோட முக ரூபத்தை எனக்கு காமி.
எனக்கு காண்பி.
ஆ
உன் சத்தத்தை நான் கேட்கட்டும்.
உன் சத்தத்தை நானு கேட்கட்டும். அப்படின்னு அர்த்தம் என்ன? என்ன அர்த்தம்? யோசனை பண்ணுங்க. அந்த கல் மலக்குள்ள வாசம் பண்ற புறாவே உங்களோட முகத்தை எனக்கு காமி. என்ன அர்த்தம் என்ன? எம்படா நான் பட்ட, உனக்காக நான் பட்ட வேதனை, உனக்காக நான் பட்ட அடி, உனக்காக நான் என்ன பண்ணிருக்கிறேன், உனக்கு நான் என்ன இருக்கிற அந்த வெடுப்புகள், அந்த வெடுப்பு மேல என்ன பண்ணிருக்கிற? விசுவசித்து இருக்கிற, ஆதாரப்பட்டிருக்கிற. ஆதாரப்பட்டு அங்கிருந்து என்ன பண்ணி உங்களோட முகத்தை காமினா அவர் அவர் நோக்கி பாரு, அது மேல விசுவசித்து பாரு. நமக்கு அநேக விசுவாசம் இல்லாம ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. எங்கேயோ இருந்துகிட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். அப்படின்னு அவருடைய அன்பு நம்மளுக்காக அவர் எப்படி தியாகம் பண்ணாரோ, எப்படி அடிபட்டாரோ, எப்படி நம்மளை நேசிக்கிறாரோ, அந்த அன்பையை அறியாத படிக்கலாம். என்ன பண்ற? எத்தனை பேர் என்ன பண்றா? ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. எத்தனை வருஷம் ஜெபம் பண்ணுவோம். அவர் நம்மளை எவ்வளவு அவர் நேசிப்போம், அவர் அன்பையும் நம்ம அறியாம கிடைக்க நம்ம எத்தனை வருஷம் என்ன பண்றோம்? ஜெபம் பண்றோம். வேணா கர்த்தர் சொல்றாரு, முதல்ல நீ இந்த பாவரம் எங்க இருக்கணும்? முதல்ல இந்த என்ன அந்த புறா எங்க இருக்கணும்? அந்த வெடுப்புகள் நிவாசம் பண்றது கத்துக்கணும். அப்படின்னா விசுவாசத்தோட அந்த கல்வாரி சிலுவை உனக்கு பட்ட வேதனையோட வேதனையை என்று அறிஞ்சு எனக்காக நம்மளுக்காக அவர் பட்ட அந்த காயத்தை மேல என்ன பண்ண உனக்கு விசுவாசம் வச்சு என்ன பண்ண அவர் நோக்கி பார்க்கணும். அவர் நோக்கி பார்க்கணும். அப்ப நீ சத்தம் போடணும். அப்ப கர்த்தாவே என்ன பண்ணணும்? என்ன பண்ண? கர்த்தர் நோக்கி பார்த்தா கர்த்தர் என்ன பண்ண அவனுக்கு சகாயம் பண்ணுவார். உங்ககிட்ட என்ன பண்ணுவார்? ஓடி வருவார். ஹல்லேலூயா. அத கீழே வந்து பதினேழு படிங்க.
என் நேசரே,
ஆ பதினேழு பதினேழுமா லாஸ்ட் ரெண்டு பதினேழு.
பகல் குளிர்ச்சியா என் நேசரே, பகல் குளிர்ச்சியாகி நிழல் சாய்ந்து போகும் வரைக்கும் நீர் திரும்பி குன்றும் பிளவுமான கன்மலைகளில் குதித்து வரும் கலைமானுக்கும் மரைகளின் குட்டிகளுக்கும் சமான சமானமாயிருக்கும்.
ஆ ம் ஆ ம் ம் ஆ இங்க என்ன சொல்றாரு? தெலுங்குல தமிழ்ல வேறு இந்த மாதிரி.
நீர் திரும்பி, அதாவது குன்றும் பிளம்புமான கன்மலையில் குதித்து வரும்,
ஆ குறிச்சுக்கோள்.
குதித்து வரும் கலைமான் மான் மரைகளின் குட்டிகளுக்கும் சமமா.
ஆ இங்க இங்க நான் விஷயம் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
தெலுங்குல சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
ஆ.
அர்த்தம் புரிஞ்சா? எப்பைத்து அந்த அது மாதிரி அந்த புறா கர்த்தர் மேல நோக்கி பார்க்குதோ அவர் என்ன பண்றாரு? ஒரு என்னது லேடில மான் குட்டி எப்படி ஓடி வருதோ அது மாதிரி நம்ம கிட்ட என்ன பண்ணுவார்?
மான் மான்
அவரு ஓடி வருவார் அப்படின்னு சொல்லுது.
குதித்து குதித்து ஓடி வரும்.
புறா பத்தி என்னமோ யார் சொல்றாங்க? கர்த்தராகிய தேவன் சொல்றாரு. நீ எங்கிரு அந்த கல்மலை சந்துல இருக்கிற புறா மாதிரி நீ எங்கிட்ட என்ன பண்ண இருந்து என்ன பண்ண என்கிட்ட சத்தம் முக்கத்தை காட்டு, உன் சத்தத்தை எனக்கு தெரிவிக்கிட்டேன்னு சொல்லும் போது சபை, விசுவாசியான சபை என்ன சொல்லுது தெரியுமா?
சத்தத்தை
எப்ப நான் முறை வைக்கிறனோ நிச்சயமா எப்படி வருவார் அவரு? ஒரு மானு போல ஓடி வருவார், குதித்து குதித்து ஓடி வருவார்.
மான் குதித்து குதித்து வருவார்.
அது கண் எத்தனை மலை குறுக்கா இருந்தாலும் சரி, அர்த்தம் பண்ணிச்சா? எத்தனை குறுக்கா இருந்தாலும் சரி என்ன பண்ணாரு? அது மேல குதிச்சு குதிச்சு என்கிட்ட ஓடி வருவார். ஹல்லேலூயா. அப்படின்னா யாரையும் உண்மையா கர்த்தர்ல விசுவாசம் வச்சு தைரியமா அந்த கர்த்தரை அன்பி அறிஞ்சு அவர் நம்மளுக்காக பண்ண காரியத்தை அறிஞ்சு சத்தம் போடுறாங்களோ, விசுவாசி சத்தம் போடுறாங்களோ, அவருக்காக எப்பேற்பட்ட குறுக்கு இருந்தாங்க கூட, எப்பேற்பட்ட என்ன சொல்லுவாங்க ஆட்டங்கம் என்ன சொல்லுவாங்க, எத்தனை தடைகள் இருந்தாங்க கூட உனக்கு நிச்சயமா என்ன கிடைக்கும் தெரியுமா?
தடை.
பதில் கிடைக்கும். அவர் உங்ககிட்ட ஓடி ஓடி வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அதான் நம்ம நகூல் படிக்கிறோம். யாரைத்தே அவர் மேல விசுவாசம் வச்சிருக்கிறாங்களோ அவருக்கு நல்லா தெரியுமாமா. புரியுதாங்க? எப்படி நீ அவர் அவர் கண்ணோக்கி பார்க்கறையோ அதைய அறிஞ்ச என்ன பண்ணுவார்? அவர் நிச்சயமா ஓடி வந்து உனக்கு பதில் தருவார். இப்பேற்பட்ட ஒரு கர்த்தரை நாங்கள் எல்லாம் கூட இந்த நம்ம என்ன இருக்கிறோம்? கர்த்தரை நம்ம நம்பி இருக்கிறோம். அது அந்த பிரிய சகோதரி சகோதரி, இந்த காலையில் நேரத்துல நாம நம்பியிருக்கிற தேவன் யாரு? அவர் நம்மளுக்காக என்ன பண்ணியிருக்கிறார்? அவரு நம்மளுக்காக என்ன பண்ணாரு? தள்ளப்பட்டார், அடிக்கப்பட்டார். அதே மாதிரி என்ன அவரு என்ன அவரு வே வே என்ன பண்ணாரு? பிழைக்கப்பட்டார், பிழைக்கப்பட்டார்.
இல்லப்பா.
அப்பேற்பட்ட வேதனை அனுபவிச்சாங்க கூட அவருக்குள்ள இருந்து வந்தது மாத்திரம் என்ன தெரியுமா? நன்மை மாத்திரம்தான், நன்மை மாத்திரம்தான். அவருக்குள்ள இருந்து வந்தது என்ன? ஜீவனுள்ள வார்த்தைகள் வந்துச்சு அவருக்குள்ள. அதே மாதிரி அவர் மூலம் என்ன கிடைச்சிச்சு நம்மளுக்கு? பாதுகாப்பு, என்ன ரட்சிப்பு, சுகமும் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த மூணு விஷயம் இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்டு நம்ம இருக்குது ரெண்டு மூணு நம்மளுக்கு நேரம் இல்லாதனால நம்ம முடிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே மாதிரி அந்த பரிசோதிக்கப்பட்ட மூலக்கல்லுங்கிற அத்திவாரத்தை மேல கட்டப்படுற நம்ம வாழ்க்கையும் கூட நமக்குள்ள அவர் மேல விசுவசிக்கிற இல்லாம நாம கூட அதே மாதிரி என்ன வேணும், அப்பேற்பட்ட குணங்கள், அப்பேற்பட்ட விசுவாசம், அப்பேற்பட்ட நம்பிக்கை நமக்குள்ள கூட இருக்கணுங்கிறது தான் இன்னைக்கு கர்த்தர் நம்மளுக்கு போதிக்கிற விஷயம். பரிசுத்தா மாதிரி இன்னைக்கு பரிசுத்தமான திருவிருந்தில் பங்கேற்ற நாம கூட அந்த முறிக்க அந்த என்ன
பிளக்கப்பட்டு
அந்த அடிப்பட்ட அந்த அப்பம் நம்ம இன்னைக்கு புசிக்க போறோம். அந்த அப்பம் என்ன காமிக்குதுன்னா, நம்மளுக்காக அந்த எப்படி அந்த கல்லு அடிக்கப்பட்டு முடிக்கப்பட்டு என்னாச்சு, எப்படி ஆச்சு, அது வெடிச்சு இருக்குதோ அதே மாதிரி அந்த அப்பம் கூட அந்த இயேசுக்கு சரீரம் கூட, ஆனா சரீரத்துக்கு இயேசுக்கு இந்த கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்ட அந்த சரீரத்தை நம்மளுக்கு காமிக்குது.
அடிக்கப்பட்டது.
இது மாதிரி இயேசுக்கு அந்த கல்வாரி சிலுவையில ஒரு சொட்டு ரத்தம் இல்லாத நம்மளுக்காக கொடுத்தாரோ, பாவம் மன்னிக்காக விடுதலுக்காக கொடுத்தாரோ, அந்த ரத்தம் என்ன காமிக்குது? இப்போ ராட்சத்திய காமிக்குது. அதனால இன்னைக்கு நம்ம எல்லாரும் கூட கர்த்தரையோட பரிசுத்த சன்னதியில முட்டி போட்டு முழங்காலிட்டு நம்ம நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கிறோம், கர்த்தரை விசுவாசம் நாம எப்படி இருக்கிறோம், அவர் நம்மளுக்காக பரிசோதிக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார். அதே மாதிரி நம்ம வாழ்க்கை எது மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம நம்ம பரிசோதனை பண்ணிக்கலாம். ஹalleluya, praise God. எல்லாரும் கூட முழங்காலிட்டு அந்த கல்வாரி சிலுவை நோக்கி ஹalleluya, praise the Lord, ஹalleluya. பரிசுத்தமான தேவனே, பரலோக பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, praise God. நம்மளுக்காக தள்ளப்பட்டு அழிக்கப்பட்டு ஹalleluya, ஹalleluya, பிளக்கப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவோட சரீரத்தை நாம் பார்க்கலாம். அது கல்மலை. அதை நம்பி நீங்க யாருமே பயப்பட அவசரம் இல்லை. ஹalleluya, praise the Lord. பயப்பட வேண்டிய அவசரம் இல்லை. உனக்கு ஒரு மூலக்கல்லா அத்திவாரம் இருக்கிறதுக்காக நம் பரலோக பிதா அந்த சியோனுல இயேசு கிறிஸ்துங்கிற ஒரு கல்லைய மூலக்கல்லா அத்திவாரமா போட்டிருக்கிறார். அது மேல இன்னைக்கு நம்பிக்கை வச்ச நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை பிரிய சகோதரி சகோதரனே. ஹalleluya, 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 ஹalleluya. அவர் பரிபூர்ண நம்பிக்கை வை.
இனி இன்னைக்கு தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கலாம். உங்களோட வீட்டார் மூலியமா, உங்க சொந்த பந்தக்கார மூலியமா தள்ளப்பட்ட நிலையில இருக்கலாம் நீ. அதே மாதிரி அடிக்கப்பட்ட நிலைமையில கூட நம்மளுக்கு வரலாம். ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட நிலைமை வந்தாங்க கூட நீ பயப்பட வேண்டிய அவசரம் இல்லை. ஹல்லேலூயா. நீ பயப்பட வேண்டிய அவசரம் இல்லை பிரிய சகோதரி சகோதரனே. இயேசு கிறிஸ்து யோடா சந்துகள்ல நீ நிவாசம் பண்ற. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆ சந்துக்குள் நீ இருக்கிற. அதனால கர்த்தராகிய தேவன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். நம்ம குமார குமார்த்தே, இதான் உன்னைய அறிக்கையில செக்கி வச்சிருக்கிறேன்னு சொல்றாரு.
செதுக்கி
அந்த காயத்துக்குள் நிவாசம் பண்ற சங்கத்தை மறக்காத. அந்த உள்ளாங்கையில உன்னைய எழுதி வச்சிருக்கிற சங்கதி மறவாத. நீ பயப்பட வேண்டிய அவசரம் இல்லை. ஹல்லேலூயா, praise God. இந்த காலையில இருந்து எப்பேற்பட்ட நிலைமை உங்களோட வாழ்க்கையில இருந்தாங்க கூட நீ பயப்பட வேண்டிய அவசரம் இல்லை. நீ நம்பியிருக்கிறவர் பரிசோதிக்கப்பட்ட மூலக்கல்லான தலக்கல்லா இருக்கிறது, அத்திவாரமா இருக்கிறது. நீ விசுவசித்தது, நீ நிக்கிறது, அது ஒரு விலையேறப்பட்ட கல்லா இருக்குது. Hallelujah, praise God. யாருக்கு இயேசு கிறிஸ்து விசுவசிச்சு அவர் மேல கட்டப்படுறாங்களோ விலை இல்லாதவங்க இல்ல. இந்த உலகம் முனிய விலை இல்லாதவனா பார்க்கலாம். எப்பேற்பட்ட தகுதி இல்லாதவனா உன்னை எல்லாரும் தள்ளி வைக்கலாம். உன்னை எல்லாரும் கம்மியா நீ பார்க்கலாம். எல்லாரும் நீ அடிக்கிறதுக்கு வரலாம். வேணா, பயப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. நீ எந்த யாரு மேல விசுவசிக்கிறையோ அவரும் கூட உனக்காக வெளியேறப்பட்டவனா இருந்து கூட அவர் உனக்காக தள்ளப்பட்டார், அடிக்கப்பட்டார். ஹல்லேலூயா, விலைக்கப்பட்டார். பிரிய சகோதரி சகோதரன், ஹல்லேலூயா. நீ பயப்பட வேண்டாம், நீ பயப்பட வேண்டாம். தைரியமா விசுவாசத்துல இரு. ஹல்லேலூயா, praise God. Hallelujah, ஹalleluya, ஹalleluya. அதே நேரத்துல நான் நம்பியிருக்கிற நம்மளோட தேவனாய கர்த்தர் இயேசு கிறிஸ்து தள்ள தள்ளப்பட்டாலும் கூட, அடிக்கப்பட்டாலும் தெளிக்கப்பட்டாலும் கூட அவருக்குள்ள இருந்த நன்மைதான் வந்துச்சு, அவருக்கு நன்மைதான் வந்துச்சு. அதே மாதிரி அதை ஞாபகம் பண்ணிக்கிட்டு திருவிருந்துல பங்கேற்று நாம் போறோம். நம்ம உறுதித்துக்குள் நன்மை இருக்கிறதா, நமக்குள்ள என்ன வருது பரிசீலனை பண்ணிக்கிட்டு, கர்த்தாவே உங்களுக்குள்ள வந்ததெல்லாம் உங்க நன்மைதான், அதே மாதிரி எம்மளுக்குள்ள இருந்து வர நன்மைதான் வரணும். எம்மளுக்குள்ள இருந்து வந்தா வர எம்மளுக்குள்ள இருக்கிற கோபம், துவேஷம், இந்த ரகரகமான காரியங்கள் எல்லாம் கூட இந்த கால நேரத்துல ஒப்புக்கிற கர்த்தாவே, இனிமேலும் ஐயா திருவிருந்தில் பான் பங்கேற்ற மூலியமா ஒரு அன்பு நேரம் நிரப்பு கர்த்தாவே, பரிசுத்தா மூலியமா ஒரு அன்பை நிறுத்து கர்த்தாவே, எங்களுக்குள்ள இனிமேல் நன்மைதான் வரணும். எப்பவுமே தீமுகிற வார்த்தை, தீமுகிற காரியம் நம்மளோட மனசுக்குள்ள இருந்து வாய்க்குள்ள இருந்து காய வார்த்தைகள் இருந்து வரக்கூடாது கர்த்தாவே. என்னை சுத்தமா கர்த்தாவே, உன்னை பின்பற்ற நான் உங்களோட பின்னால பின்பற்றுறேன், உங்களோட பின்னால வர நான் உங்களை மாறி நடக்கணும் கர்த்தாவே என்று கர்த்தர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்து அதுக்காக எனக்கு கிருபை கொடுங்க கர்த்தாவே. ஐயா, எந்த அந்த கல்வாரி சிலுவை நீங்க எப்பேற்பட்ட நன்மை காமிச்சாங்களோ அது மாதிரி எத்தனோ வருஷம் நான் காமிக்காத உன்னை துக்கப்படுத்திருக்கிறேன், உன்னை வேதனைப்படுத்திருக்கிறேன், அதை மன்னிச்சிட்டு என்னது அப்படி கிருபை கொடுங்க கர்த்தாவே என்று கர்த்தரை ஜெபம் பண்ணலாம். Hallelujah, praise God. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, hallelujah, praise the Lord. Hallelujah, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. நம்மள பரிசீலனை பண்ணி பிரார்த்தனையில இருக்கலாம். ஹalleluya. எல்லாரும் ஜெபத்துல இருங்க. ஹalleluya, praise God. ஒரு முக்கியமான காரியத்துக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரக்கிட்ட நம்ம எல்லாம் வரப்போறோம். அதுக்காக நம்ம உலகத்தில மனசையை சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த காலையில நேரத்தில் கர்த்தர் நம்ம கூட பேசின வசனத்து பிரகாரம் நம்ம வாழ்க்கை இருக்குதா இல்லையா என்று நம்ம நாம சுத்தம் பண்ணிக்கிட்டு திருவிருந்தில் பங்கேற்றதுக்காக ஆயத்தமாகலாம். Hallelujah, praise God, praise God, praise God. ஜெபம் பண்ணிக்கொள்வோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றி ராஜாவே. இந்த காலை நேரத்தில் உங்கள் பிள்ளைங்களெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் பேசின ஒரு ஒரு வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீங்கள் எங்களுக்கு மூலக்கல்லா அத்திவாரமாக இருக்கிறீர்கள் கர்த்தாவே. ஐயா, அப்படி இருந்துங்கோடா நீங்கள் ப கர்த்தாவே தள்ளப்பட்டிருக்கிறீங்க, அடிக்கப்பட்டிருக்கிறீங்க, இழுக்கப்பட்டிருக்கிறீங்க. அப்பேற்பட்ட நிலைமையில் இருந்தவங்க உங்களிருந்து நன்மை மாத்திரம் வந்தது கர்த்தாவே. ஜீவமுள்ள வார்த்தைகள் உங்களுக்குள்ள வந்துச்சு ஐயா. சுகம் எங்களுக்கு வந்துச்சு கர்த்தாவே. அதே மாதிரி இந்த காலையில் நேரத்தில் கர்த்தாவே ஐயா, அந்த கல்வாரி சிலுவையில் நீங்கள் பட்ட பாடுகளை ஞாபகம் பண்ணிக்கிட்டோம். திருவிருந்தில் பங்கேற்ற நாங்கள் கூட அப்பேற்பட்ட மனதோட அப்பேற்பட்ட வாழ்க்கையோட அத்திவாரத்தையான அத்திவாரமாகிய உங்கள் மேலே கட்டப்பட்டிருக்க எங்களாரும் கிருப கொடுங்க கர்த்தாவே, கிருப கொடுங்க கர்த்தாவே. முன்ன நடக்க போகிற காரியத்தெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும் கர்த்தாவே. எல்லா மகிமையுமே கொடுத்து இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே.